சப்த விடங்க தளங்கள் வரலாறு பற்றி தெரியுமா? முசுகுந்தன் மிகச்சிறந்த வீரன். தேவலோகத்தில் அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் போர் நடந்தபோது தேவேந்திரனின் வேண்டுகோளின்படி முசுகுந்தன் அவர்களுக்கு உதவினார். இந்த போரில் முசுகுந்தன் பல ஆண்டுகள் கடுமையாக போராடி அசுரர்களை தோற்கடித்து தேவர்களுக்கு வெற்றியை தேடித் தந்தார். இந்த போரில் ஏற்பட்ட களைப்பின் காரணமாக அவருக்கு நீண்ட ஓய்வு தேவைப்பட்டது. இதனால் இந்திரனிடம் யாரும் தன்னை எழுப்பக்கூடாது என்றும் தனது உறக்கத்தை கலைப்பவர்கள் சாம்பலாக வேண்டும் என்றும் வரம் கேட்டு பெற்றார். நீண்ட கால உறக்கத்திற்காக பூலோகம் திரும்பினார். பூலோகத்தில் உறங்கிக் கொண்டிருந்த முசுகுந்தனை காள யவனன் என்ற அசுரனிடமிருந்து தப்பிக்க நினைத்த கிருஷ்ணர் ஒரு மலை குகைக்குள் அழைத்துச் சென்றார். கிருஷ்ணர் முசுகுந்தன் போன்று உடையணிந்து முசுகுந்தனின் அருகில் படுத்துக் கொண்டார். கிருஷ்ணரை தேடி வந்த காள யவனன் குகைக்குள் படுத்திருக்கும் கிருஷ்ணரை முசுகுந்தன் என்று எண்ணி உதைத்து எழுப்பினான். உறக்கம் கலைந்த முசுகுந்தன் கோபத்துடன் காள யவனனை பார்க்க, அவனது பார்வையிலிருந்து வெளிப்பட்ட நெருப்பு காள யவனனை எரித்துச் சாம்பலாக்கியது. பிறகு கிருஷ்ணர் தன் சுய உருவத்தை காட்டி முசுகுந்தனுக்கு அருள் புரிந்தார். தேவர்களுக்கு உதவியதற்காக முசுகுந்தனுக்கு என்ன பரிசு வேண்டும் என்று இந்திரன் கேட்டபோது, தான் தினமும் பூஜிக்கும் thiuagarajar விக்கிரகத்தை தர வேண்டும் என்று முசுகுந்தன் கேட்டார். அதை இந்திரன் கொடுக்க விரும்பவில்லை. எனவே thiuagarajar விக்கிரகம் போலவே மேலும் 6 விக்கிரகங்களை செய்து முசுகுந்தனிடம் கொடுத்து ஏமாற்ற முயன்றான். ஆனால் முசுகுந்தன் உண்மை விக்கிரகத்தை கண்டறிந்து அதையும் மற்ற 6 விக்கிரகங்களையும் சேர்த்து 7 விக்கிரகங்களையும் பெற்றுக்கொண்டார். இந்த 7 விக்கிரகங்களையும் thiruvarur மற்றும் அதை சுற்றியுள்ள 7 இடங்களில் பிரதிஷ்டை செய்தார். இந்த தலங்களே சப்த விடங்க தலங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. திருவாரூரில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விக்கிரகமே இந்திரன் பூஜித்த நிஜமான விடங்கமூர்த்தி என்று கூறப்படுகிறது. இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.